Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியான தானிய தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தானியங்கள் எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க. வெள்ளைச்சோளம் எடுத்துருக்கேன். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பயிர் எடுத்துக்கோங்க. கேப்பு எடுத்துக்கலாம். பச்சரிசி எடுத்துக்கோங்க. இட்லி ரைஸும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பச்சரிசி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ ஊற வச்சு எடுத்துக்கலாம். பச்சரிசி ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பு கொண்ட கடலை எடுத்துக்கலாம். கூடவே வெள்ளைச்சோளம் எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். கேப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பயிர் ஒரு கப் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. தானியங்களில் நமக்கு வந்து டஸ்ட்டு நிறைய இருக்கும், நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நாலு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணி இப்படி தெளிவாக தெரிகிற வரைக்கும் கழுவி எடுத்துக்கோங்க. இதை மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதே தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. நிறைய இருக்கிறனால ரெண்டு தடவையாக அரைச்சி எடுத்துக்கலாம். தானியங்கள் ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ காரம் தேவையோ அதில் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பல் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்சிருந்தோம்ல, இந்த தண்ணியை ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இந்த தண்ணியில் நமக்கு நிறைய சத்துக்கள் இருக்கும். அதனால் இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறதை இன்னும் அரைச்சி எடுத்துக்கலாம். செகண்ட் டைமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம உப்பு மிளகாலாம் நம்ம அதிலேயே ஆட் பண்ணதே போதும். இதை நம்ம சும்மாவே நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி மைய அரைச்சிடலாம். ரெண்டாவது தடவை அரைச்சோம்ல, இதையும் மைய அரைச்சாச்சு, அது கூட ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலக்கி ஆட் பண்ணி இதில் ஊற்றிக்கோங்க.
இதை ஒன்று போல் கலக்கி விட்டுடலாம். உப்பு நம்ம அதிலே ஆட் பண்ணியிருக்கனால இதில் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு இதில் உங்களுக்கு தேவை இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தோசை வந்து புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உடனே சுட்டு எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி இந்த தோசை சாப்பிடுங்க. எவ்வளோ தோசை பேன் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். முடியும் எவ்வளோ லேசாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ லேசாக ஊற்றிக்கோங்க. தோசை மேலே நல்லா கொஞ்சம் பொரிஞ்ச உடனே எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு இதை கொடுக்கலாம். தானியங்கள் நிறைய நம்ம ஆட் பண்ணியிருக்கனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைகளுக்கு இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஓரத்துலலாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம மாற்றி போட்டுக்கலாம். தேவையான மாவை எடுத்துகிட்டு நீங்கள் மீதியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தோசை எவ்வளோ நல்ல ஒரு கலராக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் இதே மாதிரி நீங்கள் தோசை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பாருங்கள், மாற்றி போட்ட உடனே இந்த சைடு ஒரு நிமிஷம் நல்லா பொரிய விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். இதில் நம்ம ஸ்பைஸியாக நம்ம வத்தல் ஆட் பண்ணியிருக்கனால தேங்காய் சட்னியை எடுத்துக்கோங்க. இதுக்கு சுட சுட தானிய தோசை நமக்கு ரெடியாக இருக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம ஹெல்த்தியும் கூட. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். தானிய தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.